இது என்ன வேணாம் தோ, வேறு வேணாம், வேறு இல்லை. விக்கி கேட்போம்.
ஹலோ,
விக்கி, வேலையை வெட்டியா?
சொல்லுங்கண்ணா. சும்மா தான் இருக்கேன், சொல்லுங்க.
பேனா இருக்குதா வீட்டில்?
ஆ இருக்குண்ணா. ஏண்ணா?
எனக்கு எடுத்தா விக்கி, என்கிட்ட வேறு ஒன்றும் எழுத மாட்டேங்குது, பேனா வேறு இல்லை.
சரி சரி, நான் வரேன்.
ம். சித்த நேரம் கழிச்சு.
அண்ணா அண்ணா எதுக்குண்ணா பேனா? என்னண்ணா கவிதை எழுதுறியா?
கவிதையும் இல்லை, கட்டுரையும் இல்லை, கடவுச்சொல்.
அப்புறம் கடவுள் சொல்ல என்னென்னு கடவுள் பாஸ்வேர்டா?
ம். password.
எதுக்கு?
அது எங்கே விற்க? Amazon, Flipkart, Gmail, Outlook, Facebook, Instagram, YouTube னு சொல்லி மாற்றி மாற்றி எல்லாத்துக்கும் ஒவ்வொரு password போட்டு கடைசியில் எல்லாம் மறந்து போச்சு.
ஆ ஆ சரி, அதுக்கு எழுதி.
அதுக்கு இப்போ எல்லாத்துக்கும் ஃபர்கெட் ஃபர்கெட் password கொடுத்து ஒவ்வொன்றும் நோட் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஆ
நோட் பண்ணி ஒரு நாலஞ்சு ஜெராக்ஸ் போடணும்.
அப்படியாண்ணா?
ம்.
அண்ணா எனக்கு நெட்டு வேணா அப்படி வரும்போது இல்லை, நான் இப்போ ஒரு லேமினேஷன் போட்டு வீட்டில் வச்சுக்கிற பத்திரமா.
ஆ,
நீங்கள் ஏன் இப்போ தொலைச்சிட்டிங்கன்னா நான் எட்டாவது கொடுத்தாரு. எப்படி ஐடியா?
அது ரெண்டும் ஒன்று தானோ?
இல்லை ப்ரோ, நீங்கள் எப்போ வேலைக்கு இப்போ அங்கே
அதான் விக்கி, தொலைக்கிறது ஒன்று தான், உங்கள்கிட்ட கொடுக்குறது ஒன்று தான்.
என்ன ப்ரோ அப்படி சொல்கிற? நான் பத்திரம் வச்சுருக்கேன் ப்ரோ, நான் யார்ட்டையும் ஷேர் பண்ண மாட்டேன்
ஆ, வேண்டாம் விக்கி, பேங்க்லேருந்து டெய்லி மெசேஜ் பண்ணிட்டுருக்காங்க, யார் எதையோ இப்போ இது பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ப்ரோ. அவங்க கிடக்கிறான் ப்ரோ, அவன் அவன் என்னவோ சொல்ல போகிறாங்க.
அப்பவும் கேட்டுச்சு இந்த ஜிமெயில், இது என்ன கூகுளில் கேட்டுச்சு, password சேவ் பண்ணுறதா வேணாமா அப்படின்ட்டு.
ஆ
நம்ம தான் வீராதி வீர சூராதி சூராங்கிற மாதிரி நம்ம ஒன் மார்க் கொஸ்டின் ஒரு நிமிஷம் முன்னாடி படித்தாலும் மறந்து போயிடுவோம்.
எல்லாம் தெரியுமே சொல்லிட்டு
இதில் ஒரு மாதம் கழிச்சு எங்கே போய் ஞாபகம் இருக்குது? அப்பவும் கேட்டுச்சு. நான் இருந்துட்டு ஏ வேண்டாம் நோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். அப்புறம் எல்லா பாஸ்வேர்டும் மறந்து போச்சு. இப்போ ஒவ்வொன்றும் உட்காந்து எழுதிட்டு இருக்கிறேன்.
இதெல்லாம் சரி போயிட்டு வருமாண்ணா?
ம், நல்ல வேளை இந்த ஃபர்கெட் password இருக்குது.
இல்லைன்னா அதுவும் போச்சு.
ஆ,
அங்கே இப்போ இது பிரிண்ட் எடுக்கும்போது அவன் எடுத்து வச்சிட்டான ஜெராக்ஸ், ஒரு ஜெராக்ஸ் என்ன பண்ணுவீங்க?
நான் போய் எங்கள் ஆஃபீஸில் எடுத்துறேன்.
எதுவுமே வேணாம். இல்லை தாங்க, நான் போயிட்டு வர வேணாம்.
வேண்டாம் வேண்டாம் விக்கி,
என்ன ப்ரோ நீ தம்பி நம்ப மாட்டேறேன்.
பணம் காசு வேணால் கேட்டால் கொடுத்துட்ற, password மட்டும் கேட்டுறாத, அவ்வளோதான்.
பா
இன்னும் உட்காந்து எழுதணும். இப்போ நீ உட்காந்துருக்கீங்களோ, இப்போ நீ பார்த்து எங்கேயாச்சும் ஃபோட்டோ எடுத்து போயிட்டீங்கன்னா வம்பா போயிரு.
என்ன ப்ரோ நீ?
நீ போய் சாப்பிட்டு தூங்கு. நான் நான் நீ போனதுக்கப்புறம் ஆ ம்.
சரி ப்ரோ, எப்போ எழுதிட்டு கூப்பிடுங்க வேறு. சரி ப்ரோ, பாய்.